வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய திட்டங்கள் அப்படிங்கிற வீடியோ சீரிஸில் ஆல்ரெடி நம்ம 35 திட்டங்கள் முடிச்சிட்டோங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த 35 திட்டங்களும் ரொம்பவே முக்கியமான திட்டங்கள். போய் பிளேலிஸ்ட்டில் தயவு செய்து பார்த்துட்டு வந்துருங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள விதத்தில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய 5 திட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் உங்கள் group 4, group 2, group 1 சம்மந்தமான நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதெல்லாம் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு என்னது ரொம்பவே பயனுள்ள விதத்தில் இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க, சார் தமிழ் இலக்கணம் வீடியோ போடுங்க, மேக்ஸ் ரீசனிங் போடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்க. இல்லை, அதுக்கு நம்ம பிளான் பண்ணிட்டோங்க. உங்களுக்காகவே ஒரு போர்டு ஒன்று ஆர்டர் போட்டிருக்கோம். இல்லை, அந்த போர்டு வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம உங்களுக்கு போர்டு வச்சே தமிழ் இலக்கணத்தையும் மேக்ஸ் கிளாஸையும் நடத்த ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? I think அது அடுத்த வாரம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த போர்டு வந்துருச்சுன்னா என்ன பண்ணிடலாம், நம்ம கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம அடுத்த 5 திட்டங்களுக்கு போகலாம். 36வது திட்டம் மணற்கேணி செயலிங்க. மணற்கேணி செயலி. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்த திட்டங்கள்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறேங்க. ஒரு 3 கொஸ்டின் கேட்குறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆக்சுவலாக அந்த நீங்கள் நலமா திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்றத சொல்லுங்கள். நீங்கள் நலமாட்ட திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி எனது கிராமம் திட்டம் அப்படின்னா என்னன்றதை சொல்லுங்கள். எனது கிராமம் அப்படிங்கிற திட்டம் எதை பற்றி கூறுகிறது அப்படிங்கிறத சொல்லுங்கள். தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேங்களா? தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது. அப்புறம் இமைகள் திட்டம்னா என்ன, இமைகள் திட்டம் அப்படின்னா என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி 35 திட்டங்கள்லேருந்து உங்களுக்காக ஒரு 4 4 கொஸ்டின் மட்டும் கேட்டிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்க அப்படின்றத நம்ம என்ன செக் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ அடுத்த திட்டத்துக்கு போயிடலாம். மணற்கேணி செயலி அப்படிங்கிறது 2023 ஜூன் 25 உங்களுக்கு தொடங்கியிருக்கிறாங்க. எங்கன்னா செங்கல்பட்டு சேலையூரில் இருக்கக்கூடிய தாம்பரம் பெருநகராட்சி மேல்நிலை பள்ளியில் உங்களுக்கு இதை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த மணற்கேணி செயலி அப்படிங்கிறத 1வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக எல்லா பாடங்களையுமே என்ன பண்ண போகிறாங்க, உங்களுக்கு வீடியோ கிளாஸ் காணொலி மூலமாக உங்களுக்கு நடத்த போகிறாங்க. அதான் மணற்கேணி செயலி. இல்லை உண்மை கிடையாது, ஆன்லைன் கிளாஸ் நடத்துறது தான் உங்களுக்கு என்னது இந்த மணற்கேணி செயலி அப்படிங்கிறது. எங்கே தொடங்கியிருக்காங்கன்னா செங்கல்பட்டில் தாம்பரம் பெருநகராட்சி பள்ளியில் தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், 37வது திட்டம் எண்ணும் எழுத்தும் கற்றல் திட்டம். ஓகேங்களா? இது 2022 ஆகஸ்ட் 3 உங்களுக்கு தொடங்கியிருக்கிறாங்க. எங்கன்னா அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி திருவள்ளூருங்க. திருவள்ளூரில் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு எல்லாமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். எண்ணும் எழுத்தும் திட்டம் முடிக்கிறது எங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்காங்க. உங்களுக்கு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய 1வதுலேருந்து 3ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய 8 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு அடிப்படை கணிதத்திறன், தமிழில் பிழையின்றி எழுதுறது மற்றும் படிக்கிறதை உறுதி செய்வதற்கான ஒரு திட்டம். வெறும் 3ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு 2025க்குள்ள அடிப்படை எண்ணறிவு மற்றும் எழுத்தறிவை அவர்களை பெற வைப்பது தாங்க இதோடைய இலக்கு. எண்ணும் எழுத்தும் திட்டத்துடைய இலக்கு எப்போனா 2025க்குள்ள என்னது அந்த இலக்கை அடைவது தான் நோக்கம். ஓகேங்களா? அடுத்து வந்துருங்க, 38வது திட்டம் மகிழ் கணிதம் திட்டம் இது எங்கெங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? 2022 ஜனவரி 13 உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதே அரசு பள்ளிகளில் 6 முதல் 8வது வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எளிய முறையில் மேக்ஸ் கற்றுக் கொடுக்குறதுங்க. இல்லைங்களா? எப்போ எட்டாவது வகுப்பு, 6வதுலேருந்து 8வது வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 3 வருஷம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் எளிய முறையில் மேக்ஸ் கற்றுக் கொடுக்குறது. அது போக டீச்சர்ஸ்க்கே மொதல் பயிற்சி தேவைப்படுது இல்லைங்களா? எப்படி மாணவர்களுக்கு எளிமையாக கணிதம் கற்றுக் கொடுப்பது அப்படின்னு சொல்லி ஆசிரியர்களுக்கும் என்ன பண்ணுறாங்க, அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க. ஒரு ஸ்கூலுக்கு ரூபா 1350 ரூபா வீதம் மொத்தம் 93.79 லட்சம் ரூபாய் என்ன பண்ண போகிறாங்க, செலவு பண்ண போகிறாங்க. மொத்தமாக 6948 ஸ்கூலுக்கு இந்த முறையை கொண்டு வர போகிறாங்க. மகிழ் கணிதம் திட்டம். மகிழ்ச்சியாக மேக்ஸ் போடுங்க சரிங்களா? இது எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா என்னது, எல்லா அரசு பள்ளிகள்லையும் தொடங்கியிருக்கிறாங்க. முக்கியமாக 6948 பள்ளிகளில் தொடங்கியிருக்காங்க. ஒரு ஸ்கூலுக்கு 1350 ரூபாங்க, ஞாபகம் வச்சுங்க. அடுத்த ஸ்கீம் பாருங்க, வானவில் மன்றம். வானவில் மன்றம் அப்படின்னு ஒரு அருமையான திட்டம் 2022 நவம்பர் 28 உங்களுக்கு தொடங்கியிருக்கிறாங்க. எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா திருச்சியில் பாப்பாக்குறிச்சி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி காட்டூர் இங்கே தான் தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ வானவில் மன்றம்ன்ற திட்டம் எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா திருச்சியில் உங்களுக்கு தொடங்கியிருக்கிறாங்க, பெண்கள் பள்ளியில். இல்லை, அதனுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் அதே 6வதுலேருந்து 8வது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய சயின்ஸ் மேக்ஸ் சம்பந்தமான ஆர்வத்தை தூண்டுவது இல்லைங்களா? அறிவியல் மற்றும் கணித ஆர்வத்தை தூண்டுவது தான் வானவில் மன்றம். 2022 திருச்சியில் தொடங்கப்பட்டிருக்கிறது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த திட்டம் போகலாம் இல்லைங்களா? இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அப்புறம் என்னது இன்ஜினியரிங், மேத்தமேட்டிக்ஸ், ஸ்டெம் தொடர்பான பயிற்சின்னு சொல்லுவாங்க இதை இல்லைங்களா? இதோட முழக்கம், இதுக்குன்னு சொல்லி ஒரு முழக்கம் இருக்குதுங்க, எங்கும் அறிவியல் யாவும் கணிதம். பார்த்தீங்களா? எங்கும் நிறைந்திருப்பவனே, அந்த மாதிரி என்னது எங்கும் அறிவியல் யாவும் கணிதம் அப்படிங்கிறதான் இதோடைய முழக்கம், இந்த வானவில் மன்றம் அப்படிங்கிற திட்டத்துடைய முழக்கம், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இல்லம் தேடி கல்வி திட்டம். உங்களுக்கு ரொம்ப பிடித்த திட்டம், நிறைய பேருக்கு இந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? கொரோனா காலத்தில் முக்கியமாக மாணவர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு உதவியாக இருந்த ஒரு திட்டம் தான். 2021 அக்டோபர் 27 இதை தொடங்கியிருக்கிறாங்க. எங்கே தொடங்கியிருக்காங்க சார்? விழுப்புரம் மாவட்டம் முதலியார் குப்பங்க. விழுப்புரம் மாவட்டம் முதலியார் குப்பத்தில் தொடங்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் என்ன? கொரோனா மூலமாக ஏற்பட்ட அந்த கற்றல் இடைவெளி, பள்ளி மாணவர்களுக்கு என்ன ஏற்பட்டிருக்கும், கற்றல் படிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்பட்டிருக்கும். அந்த இடைவெளியை நீக்குவதற்காக தொடங்கப்பட்டதான் இல்லம் தேடி கல்வி திட்டம். இதுக்கு யாருங்க கிளாஸ் எடுக்கிறா? தன்னார்வலர்கள், அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய படித்த மக்கள் இருப்பாங்க இல்லைங்களா? ஒரு 10வது படிச்சிருப்பாங்க, 12வது படிச்சிருப்பாங்க இல்லைங்களா, காலேஜ் படிச்சிருப்பாங்க இல்லைங்களா? அவங்கள வச்சு என்ன பண்ண போகிறாங்க, கிளாஸ் எடுக்க போகிறாங்க. எப்போ கிளாஸ் நடக்கும்னா சாயங்காலம் 5 முதல் 7 மணி வரை நடந்துச்சு. முதல்ல கொரோனா காலகட்டத்தில் நடந்துச்சு. இப்போ அந்த திட்டம் வந்து பெருசாக இது கிடையாது. அந்த கொரோனா காலகட்டத்தில் பெருசாக என்னது பயனுள்ள விதத்தில் அமைந்தது. 5லேருந்து 7 மணி வரைக்கும் 2 மணி நேரம் என்ன நடக்கும், வகுப்புகள் நடக்கும். இதுதான் என்ன திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ டோட்டலாக எத்தனை ஸ்கீம் பார்த்துட்டோம் இப்போ நம்ம 40 திட்டங்கள் முடிச்சிட்டோங்க.
கடைசியாக பார்த்துட்டோம், இல்லம் தேடி கல்வி திட்டம்ன்றது என்னது? கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கற்றல் சரி செய்கிறது. வானவில் மன்றம் திட்டம்ன்றது என்னது? சயின்ஸ் மற்றும் மேக்ஸ் ஆர்வத்தை தூண்டுவது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மயில் கணிதம் திட்டம்ன்றது மகிழ்ச்சியாக கணிதம் போடுறதுக்கு 6 முதல் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது. ஆசிரியர்களுக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க இந்த திட்டத்தை. எண்ணும் எழுத்தும் திட்டம்ன்றது 3வது வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 2025க்குள்ள அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவை பெறுவதற்கு அவர்களுக்கு என்ன பண்ணுறது? உதவி செய்வதற்கான ஒரு திட்டம். ஓகேங்களா? அடுத்த ஸ்கீமு மணற்கேணி செயலி. மணற்கேணி செயலிங்கிறது எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? தாம்பரத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 1வதுலேருந்து 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எது மூலமாக? காணொலி மூலமாக காட்சிகளை என்னது வீடியோ காட்சி மூலமாக கிளாஸ் நடத்துறது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. இதுதான் என்னது மொத்தம் 40 திட்டங்கள் முடிச்சாச்சுங்க. அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அந்த 40 திட்டங்கள்லேருந்து உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 25லேருந்து 50 கேள்விகள் என்ன பண்ண போகிறோம்? நம்ம நாளைக்கு உங்களுக்கு கொஸ்டினாக கேட்க போகிறோம். ரெடியாக இருந்துக்கங்க. ஸோ அந்த 50 கேள்விகளுக்கு எத்தனை மதிப்பெண் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கங்க, நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த 50 திட்டங்களையும் நல்லா படித்துக் கொள்ளுங்கள். எங்கே எத்தனை எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது, எங்கு தொடங்கப்பட்டது, அதோடைய நோக்கம் என்ன, அதோடைய முழக்கம் இப்போ கூட படித்தோம் இல்லைங்களா, எங்கும் அறிவியல் யாவும் கணிதம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி முழக்கங்களும் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கொஸ்டினாக கேட்பாங்க. அதனால் 40 திட்டங்கள் முடிச்சிட்டோங்க. நமக்கு நாள் ஓடுறதே தெரியாது. அதனால் என்ன பண்ணுங்க, நீங்கள் ரெகுலராக எல்லாத்துக்கும் டைம் ஒதுக்கி கரெக்டாக படிங்க. படிச்சிங்கன்னா மட்டும்தான் என்ன பண்ண முடியும் உங்களால். அடிக்கடி ரிவிஷனும் என்ன பண்ணணும், நீங்கள் பண்ணணும். படித்ததையே சும்மா படிச்சிட்டோம் ஒரு வாட்டி படிச்சிட்டோம்னு சொல்லி விட்டுறக்கூடாது. அடிக்கடி நீங்கள் ரிவிஷன் is the result அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எல்லா என்ன கொஞ்சமாக படித்தாலும் சரி, அதாவது என்ன பண்ணிடுங்க, நீங்கள் பல முறை ஒரு வாட்டி படிச்சதை 10 வாட்டி என்ன பண்ணிடணும், நீங்கள் அந்த ரிவிஷன் கட்டாயமாக விட்டே தீர வேண்டும். அதனால் என்ன பண்ணிடுங்க, கண்டிப்பாக எல்லாத்தையும் என்ன பண்ணிடுங்க, ரிவிஷனை மறக்காமல் விட்டு விடுங்கள். ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தமிழுக்கு உங்களுக்கு ஸ்கூல் புக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். gkக்கு உங்களுக்கு வந்து பாலிட்டி சீரிஸ் வந்து வீடியோ சீரிஸ் போக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் பாலிட்டி வீடியோ சீரிஸ் யாரும் பார்க்கலாம், என்ன பண்ணுங்க, அதையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்க, கமெண்ட்டில் அதை சொல்லுங்கள், நம்ம கிளியர் பண்ணலாம். நெக்ஸ்ட் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.